ரெட்ரோ பல தடைகளை தாண்டி இந்த படம் வந்து 100 கோடி வசூலை குவிச்சிருச்சு. இப்போது சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு நன்றி அறிவிப்பு விழா வந்து மிக விமர்சையாக கொண்டாடினாங்க அந்த படக்குழு. இதை வந்து பார்த்திங்கன்னா சூர்யா மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துருக்காரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு ஒரு நடிகனாக அடையாளம் கொடுத்து என் முயற்சிகளை அங்கீகரித்து என்னை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான உயரத்தில் உட்கார வச்சது நீங்கள் தான். இப்போ இந்த ரெட்ரோ படத்துக்கும் நீங்கள் அளித்த பேராதரவு எனக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்துருக்குது. இந்த கடினமான சூழல் வரும்போதெல்லாம் என்னை வந்து காப்பாற்றுனது, எனக்கு வந்து ஆதரவு கொடுத்தது, அன்பு கொடுத்தது எல்லாமே பொதுமக்களும் என் அன்பு தம்பி தங்கைகளும் நீங்கள் பத்திரிகையாளர்களும் தான். நீங்கள் எல்லாம் சேர்ந்தங்காட்டி தான் நான் இன்றைக்கி சந்தோஷமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்கிறேன். நீங்கள் எனக்கு அளிச்சிருக்கிற இந்த அடையாளத்தை அர்த்தமுள்ளதாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அகரம் ஃபவுண்டேஷனே ஆரம்பித்தேன். அற உணர்வுள்ள தன்னார்வலர்கள், பள்ளி ஆசிரியர்கள், நன்கொடையாளர்கள், கல்லூரி நிறுவனங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்டு இயக்கமாக தான் அகரம் செயல்பட்டு வருது. ஸோ எல்லாருடைய பங்களிப்போடு தான் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களோட வாழ்வில் நாங்கள் வந்து கல்வியை மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு சேவையாக செஞ்சுட்டு வரோம். அவங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தமாக பண்ணிட்டு வரோம். இப்போது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ படத்தின் மூலம் நீங்கள் அளித்த பேராதரவின் மூலம் கிடைத்த தொகையில் 10 கோடி ரூபாயை வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வியாண்டில் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு வந்து நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ விரைவில் தேர்தல் ரிசல்ட் வந்துடும். அதாவது அவர் தேர்தல்னு சொல்கிறது பள்ளி மாணவர்களோட தேர்வு முடிவுகளை சொல்கிறாரு. கடும் நெருக்கடிகளுக்கு மத்தியில் உயர்கல்வி கனவோடு படிக்கிற மாணவர்களை அன்பினால் அரவணைத்துக் கொள்வோம். ஒவ்வொருவரும் நம்மால் இயன்ற கல்வி உதவியை சுற்றி இருப்பவர்களுக்கு வழங்குவோம். கல்வியே ஆயுதம், கல்வியே கேடயம். அன்புடன் சூர்யா அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. பாருங்கள், அதாவது படம் ஹிட்டாகி வர லாபத்தில் அவன் ஃப்ளாட் வாங்குவான், வீடு வாங்குவான், நிலம் வாங்கி போடுவான், மண்டபம் கட்டுவான், ஃபாரின் டூர் போவான். ஆனால் சூர்யா அவர்கள் அதில் 10 கோடியை பாருங்கள் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு ஏழை மாணவர்களின் கல்விக்கு வந்து கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே சூர்யாவோட இந்த நல்ல மனதிற்கு இனிமேலும் அவர் நடிக்கக்கூடிய படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்குது.